தமிழ்நாட்டு செய்தி சேனல்களுக்கு, தொலைக்காட்சிகளுக்கு, சில அரசியல் தலைவர்களுக்கு ரெண்டு நாளா சில சந்தேகம், இது தமிழ்நாடா தளபதி நாடா, இது விமான நிலையமா விஜய் நிலையமா? களத்துக்கு வரல களத்துக்கு வரலன்னு நீங்க தானே கேட்டீங்க. எங்க பொதுச் செயலாளர் சொன்ன மாதிரி அவர் களமும் எங்களதுதான், காலமும் எங்களதுதான். இன்று கோவையில் தொடங்கியது நாளை கோட்டையில் ஒலிக்க போகிற தமிழகத்தின் அரசியலின் தலையெழுத்தை மாற்ற போகிற தமிழ்நாட்டின் நம்பிக்கை வெற்றி தலைவர் விஜய் அவர்களே வருக வருக வருக.
Thank you, thank you, thank you, thank you, thank you, thank you, thank you. நேத்து நேத்து பேசும்போது சாரி, என் நெஞ்சில் குடியிருக்கும் என்னுடைய கோவை மக்களுக்கும் என்னுடைய தோழர்களுக்கும் என்னுடைய வணக்கம், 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 வணக்கம். நேத்து பேசும்போது இந்த மீட் வந்து வெறும் ஓட்டுக்காக மட்டுமே நடக்கப்படுற ஒரு மீட் இல்லைன்னு நான் சொன்னேன். ஏன்னா நம்மளுடைய டிவிகே வெறும் அரசியல் ஆதாயத்துக்காக தொடங்கப்பட்ட ஒரு கட்சி கிடையாது. சமரசம் என்ற பேச்சுக்கே இங்கே இடமில்லை. But at the same time இதனால் மக்களுக்கு ஒரு நல்லது நடக்குது அப்படின்னா எந்த ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கும் போய் அதை செய்யறதுக்கு நாங்கள் தயங்க மாட்டோம்.
நம்மளுடைய இந்த ஆட்சி அமைஞ்சதும் ஒரு சுத்தமான ஒரு கிளீனான ஒரு கவர்மெண்ட்டாக இருக்கும். நம்மளுடைய கவர்மெண்ட்டில் கரப்ஷன் இருக்காது, கல்பிரிட்ஸ் இருக்க மாட்டாங்க. அதனால எந்த விதமான ஒரு தயக்கமும் இல்லாமல் தைரியமாக நம்மளுடைய பூத் லெவல் ஏஜென்ட்ஸ் மக்களை போய் அப்ரோச் பண்ணுங்க. நீங்கள் மக்களை அப்ரோச் பண்ணும்போது அறிஞர் அண்ணா அவர்கள் சொன்ன ஒரு விஷயத்தை இங்கே நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். மக்களிடம் செல், மக்களிடம் இருந்து கற்றுக்கொள், மக்களுடன் வாழ், மக்களுடன் சேர்ந்து திட்டமிடு, மக்களை நேசி, மக்களுக்காக சேவை செய். இதை நீங்க புரிஞ்சுக்கிட்டு நீங்க செயல்பட்டீங்கன்னா உங்க ஊரு சிறுவாணி தண்ணி மாதிரி அவ்வளவு சுத்தமான ஒரு ஆட்சியா இது அமையும். இன்னும் ஸ்ட்ராங்கா சொல்லணும்னா நம்மளுடைய தமிழக வெற்றி கழகத்தினுடைய இந்த ஆட்சி ஒரு தெளிவான, ஒரு உண்மையான, ஒரு வெளிப்படையான ஒரு நிர்வாகம் செய்யக்கூடிய ஒரு ஆட்சியா இது அமையும். அதனால இது நம்ம சார்பா நீங்க ஒவ்வொருத்தரும் இதை மக்கள்கிட்ட கொண்டு போய் எடுத்து சொல்லுங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், பூத்துக்கு வந்து ஓட்டு போடுற மக்களுக்கு உதவியா இருக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. இப்போ குடும்பம் குடும்பமா கோயிலுக்கு போற மாதிரியும், குடும்பம் குடும்பமா பண்டிகைகளை கொண்டாடுற மாதிரியும், நமக்காக குடும்பம் குடும்பமா வந்து ஓட்டு போடுற மக்களும் அதை கொண்டாட்டமா அதை செய்யணும். அப்படி ஒரு மைண்ட் செட்டை நீங்க மக்களுக்கு நீங்க ஏற்படுத்துங்க. And then you will know, you will see T V K is not just another political party but a liberation rally. இந்த வெற்றியை நாம் அடைவதற்கு உங்களுடைய செயல்பாடுகள் தான் மிக மிக முக்கியம். நீங்க தான் இதுக்கு முதுகெலும்பே. ஸோ அதை மனசுல வச்சுக்கிட்டு நீங்க எல்லாருமா சேர்ந்து செயல்படுங்க. கான்ஃபிடண்டா இருங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
உலக வரலாற்றிலேயே ஒரு கருத்தரங்கம் இரண்டு நாளாக தலைப்புச் செய்தியாக இருந்தது. தமிழக வெற்றி கழகத்தினுடைய கருத்தரங்கம் மட்டும்தான். பூத் கமிட்டி புத்தகம் ஒரு அறிவு சுரங்கம். அந்த பென்டிரைவ்ல எலக்ட்ரானிக் டேட்டா உங்களுக்காக காத்திருக்கு. இதையெல்லாம் முறைப்படி தலைவர் அவர்களினுடைய திருக்கரங்களால் நம்முடைய மாவட்ட செயலாளர்கள் பெற்றுக்கொள்ளப் போகிறார்கள். நாளைய தீர்ப்பை இவர்களும் நீங்களும் உறுதி செய்ய போகிற தருணம் இது. முதலில் தலைவர் அவர்களின் கரங்களால் கோவை மாநகர் மாவட்டத்தினுடைய மாவட்ட செயலாளர் திரு சம்பத்குமார் அவர்கள் இந்த புத்தகத்தை பெற்றுக் கொள்கிறார். அவரை தொடர்ந்து கோவை கிழக்கு மாவட்ட செயலாளர் திரு எஸ் யுவராஜ் அவர்கள் பெற்றுக் கொள்கிறார். கோவை தெற்கு மாவட்ட செயலாளர் திரு கே விக்னேஷ் அவர்கள் பெற்றுக் கொள்கிறார். இந்த கைத்தட்டல்கள் வாக்குகளாக மாற வேண்டும், மாறும். கோவை புறநகர் வடக்கு மாவட்ட செயலாளர் திரு வி ராஜ்குமார் அவர்கள் பெற்றுக் கொள்கிறார். கோவை புறநகர் கிழக்கு மாவட்ட செயலாளர் திரு எஸ் பாபு அவர்கள் பெற்றுக் கொள்கிறார். அவரை தொடர்ந்து கரூர் மேற்கு மாவட்ட செயலாளர் திரு வி பி மதியழகன் தலைவரின் கரங்களால் இந்த புத்தகத்தையும் பென்டிரைவையும் பெற்றுக் கொள்கிறார். அவரை தொடர்ந்து திருப்பூர் மாநகர் மாவட்ட செயலாளர் திரு எஸ் பாலமுருகன், வாழ்த்துக்கள். அவரை தொடர்ந்து திருப்பூர் மேற்கு மாவட்ட செயலாளர் திரு ஜி கே சங்கர். அவரை தொடர்ந்து நீலகிரி கிழக்கு மாவட்ட செயலாளர் திருமதி பாமா ரமேஷ் அவர்கள் தலைவரின் கரங்களால் அந்த பூத் கமிட்டி புத்தகத்தை பெற்றுக் கொள்கிறார். அவரை தொடர்ந்து திருப்பூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் திரு பி யுவராஜ் அவர்கள். அவரை தொடர்ந்து திருப்பூர் தெற்கு மாவட்ட செயலாளர் திரு ஆர் திருமலை. அவரை தொடர்ந்து கரூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் திரு ஜி பாலசுப்ரமணி அவர்கள். அவரை தொடர்ந்து நீலகிரி மேற்கு மாவட்ட செயலாளர் திரு சி சரவணன் அவர்கள் வெற்றி தலைவர் கரங்களால் அந்த புத்தகத்தையும் பென்டிரைவையும் பெற்றுக்கொள்கிறார். நன்றி. அமரலாம். பதிமூன்று மாவட்ட செயலாளர்களுக்கும் அவர்தம் தொண்டர் படைக்கும் ஒரு அரங்கம் நிறைந்த கைத்தட்டல்களை நாம் தந்தாக வேண்டும்.